மீனவர்கள் நலன் காக்க கச்சத்தீவை மீட்டிடுக. யாருக்கிட்ட யார் சொல்றா அப்படின்றதே தெரியல. சரி, இது வந்து தீர்மானத்துல நான் எடுத்துக்கவே மாட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கும் ஒன்றிய அரசுக்கு கண்டனம். கண்டனம் தெரிவிக்கிறது எந்த விதத்தில் தீர்மானம் ஆகும் அப்படின்றது எனக்கு தெரியல. 23வது, மலரட்டும் மாநில சுயாட்சி அப்படின்னு. இது வந்து தீர்மானமா என்ன ஏது அப்படின்னு தெரியல. ஒரு ஹெட்லைன் மாதிரி தான் இருக்கு, மலரட்டும் மாநில சுயாட்சி. ஸோ இதை பார்க்கும்போது என்ன சொல்றதுன்னே தெரியல, அட போங்கய்யா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஹாய் நண்பா, நான் உங்களோட அமுல். இன்னைக்கு என்கிட்ட ஒரு பேப்பர், ஒரு பேனா இருக்கு. ஆக்சுவலாக இது எதுக்கு அப்படின்னா, நேற்று தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 27 தீர்மானங்கள் நிறைவேற்றினதா சொல்றாரு. ஸோ இந்த 27 தீர்மானங்களும் 27 தீர்மானங்கள் தானா அப்படின்னு பார்க்கறது தான். ஏன்னா இப்போதைக்கு கொலரடாவில் கிட்டத்தட்ட ஒரு அட்டாக் நடந்திருக்கு யூஎஸ்ல. அடுத்து மணிப்பூர்ல கிட்டத்தட்ட வெள்ளம் வந்து நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய சேதம் ஏற்பட்டிருக்கு. அஸ்ஸாம்ல 20 மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்தும் கிட்டத்தட்ட 4 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய விஷயத்த பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம பிரச்சனையை முதல்ல பேசலாம் அப்படின்னா, ஏன்னா தீர்மானம் அப்படின்றது முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தீர்மானம் அப்படின்னா ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி எடுக்கப்படுற ஒரு முடிவு தான் தீர்மானம். அந்த செயலை நான் செஞ்சு முடிப்பேன், இந்த டைம்குள்ள செஞ்சு முடிப்பேன் அப்படின்னா அதை செயலை நாங்கள் செய்வோம் அப்படின்றது தான் அதை தீர்மானம்னு சொல்றாங்க. அந்த ஒரு முடிவு எடுப்பாங்கல்ல, ஸோ அதுதான். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏதாவது ஒன்று சொல்லி அதை தீர்மானம்னு சொல்லி நம்ப வைக்கிறது மட்டும் இல்லாம நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றிட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பண்றாங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான். ஆரம்பிக்கலாமா? முதல் தீர்மானம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் பிறந்த நாளான ஜூன் 3, அதாவது நாளைக்கு, அதாவது நேற்று பேசுறாரு, நாளைன்னு சொல்லி மென்ஷன் பண்றாரு. அதை வந்து செம்மொழி நாளா வந்து நாடெங்கும் கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் பாயிண்ட் வந்து சரி, இது தீர்மானம் கொண்டாடப்படுவோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஸோ ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஆனா இந்த விஷயத்தை பார்க்கும்போது tamil வந்து உயர்தனி செம்மொழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் வேர்ட் ஆன்சர் கூட நம்ம படிச்சிருப்போம். ஸோ இந்த விஷயத்தை பார்க்கும்போது tamil வந்து ஆல்ரெடி செம்மொழி தான். அதுக்கு செம்மொழி மாநாடு நடத்தி அதை வந்து செம்மொழியா அறிவிச்சு, ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இவர் தான் செம்மொழி ஆனதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி இவரோட பிறந்த நாளை வந்து நம்ம செம்மொழி நாளாக கொண்டாடுறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு தெரியல. ஆனால் சீமான் அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார், ஒருவேளை நான் சிஎம்மா வந்திருந்தா கடைசியில மறுபடியும் மாத்துவேன், அப்ப என்ன பண்ணுவீங்க, கொண்டாடுவீங்களா திண்டாடுவீங்களா அப்படின்ற ஒரு விஷயத்த கேட்டிருந்தாரு. ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இது கொஞ்சம் பார்க்கலாம். நீங்க உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதனால முதல் தீர்மானம் ஒண்ணுன்னு எடுத்துக்கலாம். ஸோ ஒரு தீர்மானம். ரெண்டாவது தீர்மானம் என்ன அப்படின்னா, மக்களின் பேராதரவுடன் தொடர் வெற்றி நாயகராக திகழும் கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டுக்கள்.
பாராட்டு தெரிவிக்கிறது எப்படி? பாராட்டு தெரிவிச்சுக்கிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா பாராட்டு அந்த இடத்துல தெரிவிச்சு முடிச்சுட்டா ஒரு தீர்மானம் முடிஞ்சுது. இது தீர்மானம் இல்லை. சரி, மூணாவது, இந்தியாவுக்கே முன்னோடியாக மகளிர் வாழ்வை மேம்படுத்தும் திராவிட மாடல் அரசு. திராவிட மாடல் அரசு மகளிர் வாழ்வை மேம்படுத்துச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலவசம் ஒரு பக்கம் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும், இந்த பக்கம் இலவச பேருந்துன்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாலும், இதுக்கெல்லாம் வரி யாருங்க ஐயா கட்டுறது? நிதி மேலாண்மை சரியில்லைன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நீங்க 4 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க. ஏற்கனவே 4.5 லட்சம் கோடி, இப்போ ஒரு 5 லட்சம் கோடி கடன். ஸோ இந்த 4.5 லட்சம் கோடி இருக்குல்ல, ஸோ நீங்க வாங்குற ரவுண்டா 5 வச்சுக்கலாம். ஸோ இந்த 5 லட்சம் கோடி வந்து ஸோ நாங்கள் வந்து சரி பண்ணிட்டோம்னு சொன்னீங்க. மக்கள் கொடுத்த வரி பணம்னு ஒன்று இருக்கு, இந்தாண்ட கடன் ஒன்று இருக்கு. இதுக்கெல்லாம் வரி கட்டுறது யாரு? இந்த டைம்ல இந்த இலவசம்லாம் கொடுத்து மக்களோட ஓட்டு வங்கியை வாங்கி ஒரு கட்டத்துல விலைவாசி ஏறும்ல, மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுவாங்கல்ல, சிரமப்படுவாங்க. இதெல்லாம் எப்படி சரி கட்டுறது? இப்ப பேருந்து கட்டணம் உயர்வு அப்படின்ற ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பெண்கள் வாழ்வை மேம்படுத்துதுன்னு நினைச்சு கடைசியில குடும்பத்துல பொண்ணு கொடுத்து கடைசியில ஆம்பளைங்கிட்ட இருந்து எடுத்தா இது எந்த விதத்துல நியாயம்? ஸோ அதனால இது பார்க்கலாம், இது தீர்மானம் கிடையாது, இது வந்து எடுக்கப்படுற ஒரு முடிவு அப்படின்னு பார்த்தா எனக்கு ஏத்துக்கலாம், உங்களுக்கு ஏத்துக்குன்னா நீங்க கவுண்ட் பண்ணிக்கங்க. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, உழவர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள் என அனைத்து தரப்பினரும் வாழ்வில் புதிய விடிவெள் தந்த திராவிட மாடல் அரசின் சாதனைகளை பரப்புவோம். அவங்களோட திராவிட மாடல் சாதனையை பரப்புறதுக்கு கடைசியில பரப்புவோம்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் இருக்கு. அதாவது இது கட்சிக்குள்ள எடுக்கிற தீர்மானம், மக்களுக்கான தீர்மானம் இல்லை, திமுகவுக்கான பொதுக்குழு கூட்டம் தான். ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு சாதனையை நாங்கள் பரப்புவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த இடத்துக்கு தான் போய் பரப்புவோம். அதனால இது தீர்மானம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது 2, சரிங்களா? இது ஒரு என் கணக்குப்படி ரெண்டே ரெண்டு தீர்மானம். மூணாவது என்ன அப்படின்னா, அதாவது அஞ்சாவது, தமிழினத்திற்கு பெருமை சேர்த்த தலைவர்களை போற்றும் கழக அரசுக்கு பாராட்டு. எல்லா தமிழினத்தை பெருமை சேர்த்த எல்லா தலைவர்களுக்குமே இவங்க போற்றி இதேமாரி செஞ்சாங்களா? அதாவது இப்ப சிஎம் ஸ்டாலின் அவர்கள் வந்து தன்னோட அப்பா பிறந்த நாள் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இவ்வளோ பெருசா நல்லா கொண்டாடுறாருல. ஸோ நிறைய பேருக்கு ஸ்வீட் வழங்கினால இது எத்தனை தேச தலைவர்களுக்கு, அதாவது தமிழ்ல இருந்து நிறைய பெரிய பெரிய ஆளுங்களா இருக்காங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் எத்தனை பேருக்கு இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, எத்தனை பேர் நடந்திருக்காரு? ஜஸ்ட் மாலை மரியாதை, அதுக்கப்புறம் மலர் தூவினார், அந்த இடத்துக்கு போய் வணக்கம் செலுத்தினார், மாலை வந்து அணிந்தார், அப்படி அவ்வளோதான். இந்த ஜஸ்ட் நியூஸ் மட்டும்தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அதுக்காக என்ன செஞ்சாங்க அப்படின்னு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேருக்கு பிறந்த நாள் கடைசியில் வேற ஒரு நாளாக வந்து அறிவிச்சாகணும். ஆனால் இதெல்லாம் பார்க்கலாம். அடுத்த ஆறாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு குடும்பமும் பயன்பெற உள்ள பயன் பெற்றுள்ள திராவிட மாடல் அரசின் சாதனை திட்டங்களை தொடர்ந்து மக்களிடம் எடுத்துரைப்போம். அந்தந்த குடும்பம் பயன் பெற்றிருக்கு அப்படின்னா அந்தந்த குடும்பத்துக்கிட்டே மறுபடியும் நாங்கள் சொல்லுவோம் அப்படின்றது தான். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, 3. அடுத்து 7வது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் எதிர்கால நம்பிக்கையாக மக்களின் பேராதரவை பெற்றுள்ள துணை முதலமைச்சர் இளம் தலைவர் அவர்களின் பணி தொடர துணை நிற்போம். அதாவது ஐயா அண்ணன் உதயநிதி அவர்கள் இருக்கார்ல, ஸோ இவங்க வந்து மறுபடியும் இவங்களோட பணி வந்து சிறப்பாக தொடர, ஏற்கனவே சிறப்பாக செஞ்சிட்டு இருக்காரு. ஸோ அதனால சிறப்பாக இன்னும் தொடர்றதுக்காக இவங்களுக்காக கழக தொண்டர்கள் எல்லாரும் துணை நிற்போம் அப்படின்னு ஒரு உறுதிமொழியை எடுத்திருக்காரு. பரவாயில்ல, இதுவும் 4. சரி, கட்சிக்குள்ள ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா, ஏழை எளிய மக்களை வதைக்கும் நகைக்கடன் கட்டுப்பாடுகளை ரிசர்வ் வங்கி உடனே நீக்க வேண்டும். நம்ம இதை கோரிக்கையை தான் வைக்கிறோம். ஸோ இது வந்து தீர்மானம் கிடையாது, சரிங்களா? அதனால 4 4 தீர்மானம் இது வரைக்கும். அடுத்து 9வது, தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கும் ஒன்றிய அரசுக்கு கண்டனம். கண்டனம் தெரிவிக்கிறது எந்த விதத்தில் தீர்மானம் ஆகும் அப்படின்றது எனக்கு தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா 10வது, தமிழர்களின் மொழி உணர்வுடன் விளையாடாமல் இந்தி திணிப்பை கைவிடுக. யார் திணிக்கிறா? திமுக பொதுக்குழு கூட்டம். ஸோ இவங்க தான் வந்து நாங்கள் இந்த முடிவெல்லாம் எடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு இந்தி திணிப்பை வந்து கைவிடுக அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை திமுக கட்சிக்காரங்கள்ட்ட மட்டும் சொல்லுவாரோ என்னவோ தெரில, இல்லை மொத்தமாக சொல்கிறாரோ என்னன்னு தெரில. ஸோ கட்சிக்கான பொதுக்கூட்டம் ஒரு சிலது கட்சிக்காகவும் இருக்குது, ஒரு சில சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. அதனால் இது வந்து தீர்மானம் இல்லை. 11, கீழடி ஆய்வை மறுக்கும் tamil விரோத பாஜக அரசுக்கு கண்டனம். இதுவும் கண்டனம் தான், அதனால இதுவும் ரிஜெக்ட். 12வது, ரயில்வே திட்டங்களில் தமிழ்நாட்டை புறக்கணிக்கும் பாஜக அரசுக்கு கண்டனம். இதுவும் கண்டனம் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா 13வது, சிறுபான்மையினர் உரிமைகளை பறிக்கும் நோக்கில் இஸ்லாமியர் சொத்துக்களை சூறையாடும் வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறுக. இது யார்கிட்ட சொல்றாரு? So central government. இதுவும் கோரிக்கையாக தான் வைக்கிறாங்க. இது வந்து தீர்மானம் வந்து நாங்கள் பெற்றுத்தருவோம் அப்படின்னு சொன்னா ஒரு தீர்மானம், பெறுக அப்படின்னா நீங்க எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்றது தான். யார் எடுத்துக்குவா? ஆக இது கோரிக்கை, இது எப்படியாவது திரும்ப பெற்றுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பணிவா கேட்கிறாரு போல. சரி, 14வது என்ன அப்படின்னா, ஒன்றிய விசாரணை அமைப்புகளை தவறாக பயன்படுத்தும் பாஜக அரசுக்கு கண்டனம். இதுவும் கண்டனம் தான். 15, மோடி தலைமையிலான பாஜக அரசின் தொடரும் அநீதிகள். ஸோ இந்த பாஜக ஆட்சியில தொடரும் அநீதிகள் அப்படின்னு பார்க்கும்போது இது எந்த விதத்துல ஒரு சென்டென்ஸ், ஒரு வாக்கியம், ஒரு முழுமையடையாத வாக்கியம், இல்லைன்னா ஒரு ஹெட்லைன் மாதிரி இருக்கு. இது வந்து தீர்மானம் அப்படின்னு சொன்னா இது வந்து ஒருவேளை தொடரும் அநீதிகள், ஒருவேளை முடிவெடுக்கிறாங்களோ அநீதியை வந்து நாங்கள் தொடருவோம் அப்படின்ட்டு என்னன்னு தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா 16வது, மீனவர்கள் நலன் காக்க கச்சத்தீவை மீட்டிடுக. யாருக்கிட்ட யார் சொல்றா அப்படின்றதே தெரியல.
சரி, இது வந்து தீர்மானத்துல நான் எடுத்துக்கவே மாட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 17வது, சாதிவாரி கணக்கெடுப்பை விரைவாகவும் முறையாகவும் நடத்திடுக. இதுவும் கோரிக்கையாக தான் வைக்கிறாரு. ஸோ யாருக்கிட்ட? சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இந்த விஷயத்தை வந்து அதை ஐயா மோடி அவர்கள் தான் அறிவிச்சாரு. ஸோ இதை பார்க்கும்போது இதுவும் தீர்மானம் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா 18, தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுவரை கூடாது. ஸோ அதனால அந்த எம்பி சீட் அந்த அதிகப்படுத்துறது குறைக்கிறது அந்த விஷயம் ஏற்கனவே ஒரு விஷயம் நடந்ததுல, ஸோ அது வந்து கூடாது அப்படின்னு சொல்லி இதுவும் கோரிக்கையாக தான் வைக்கிறாரு. இதுக்காக நாங்கள் வந்து போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு பாயிண்ட் சேர்த்திருந்தா ஒருவேளை இது தீர்மானம் அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து 19, ஆளுநரின் அதிகார வரம்பை வரையறுத்து மாநில உரிமைகளை நிலைநாட்டிய உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு காரணமான கழக தலைவருக்கு பாராட்டு. இப்போதைக்கு ஸ்டாலின் ஐயாவுக்கு பாராட்டு. ஸோ இது தீர்மானம். பாராட்டு உடனே கை தட்டுவாங்க, டக்குன்னு முடிஞ்சு போயிடும். ஸோ அதனால இது தீர்மானம் கிடையாது. குடியரசு துணைத் தலைவரின் விமர்சனத்திற்கு கண்டனம், 20வது பாயிண்ட். இதுவும் கண்டனம் தான். கண்டனம் வந்து தீர்மானம் ஆகாது. அடுத்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காமல் உச்சநீதிமன்றத்தோடு மோதும் பாஜக அரசுக்கு கண்டனம், 21வது பாயிண்ட். கண்டனம் எந்த இடத்துலையும் தீர்மானத்துக்கு ஆகாது அப்படின்றத சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதனால இதை ரிஜெக்ட் பண்றேங்க. 22, உச்சநீதிமன்ற தீர்ப்பை முன்வைத்து கல்வியை மீண்டும் மாநில பட்டியலில் இணைத்திடுக. மாநில பட்டியல்னா கடைசியில் இப்போ வந்து சென்ட்ரல் போர்டுக்கு மாறி இருக்கு. ஸோ இதை வந்து ஸ்டேட் போர்டுக்கே வந்து கொண்டு வந்துருங்க அப்படின்றத சொல்றாரு. மாத்திருவோம் அப்படின்னு சொன்னா ஒரு நியாயம், மாத்திருக இணைத்திருக அப்படின்னு இருக்கு. 23வது, மலரட்டும் மாநில சுயாட்சி அப்படின்னு. இது வந்து தீர்மானமா என்ன ஏது அப்படின்னு தெரியல, ஒரு ஹெட்லைன் மாதிரி தான் இருக்கு, மலரட்டும் மாநில சுயாட்சி. ஸோ இதை பார்க்கும்போது என்ன சொல்றதுன்னே தெரியல, அட போங்கய்யா அப்படின்ற மாதிரி இருக்கு. சரி, 24, பேரிடர் மீட்பு பணியில் கழக அரசுடன் கழகத்தினரும் துணை நிற்போம். ஸோ இந்த விஷயத்தை பார்க்கும்போது பேரிடர் மீட்பு பணியில் dmk வந்து மக்களோட மக்களாக இறங்கி களத்தில் இறங்கி போராடுவாங்க அப்படின்னு பார்த்தா 2021. ஸோ அதுக்கப்புறம் வெள்ளம் வந்துச்சு. அதுக்கப்புறம் மேயர் பிரியா கூட எட்டி பார்க்கல, யாரும் எட்டி பார்க்கல. அதுக்கப்புறம் மக்கள்லாம் விமர்சனம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா போன வருஷம் வெள்ளமே வரல. ஆனால் வெள்ளம் வந்தது எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு சொன்னாங்க. அதுக்கு முந்தின வருஷம் அப்போ எட்டி பார்த்தாங்க. 2021 2022 மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாங்க. இது எல்லாமே ஒரு சின்னதாக இந்த இடத்துல நம்ம பேசியிருப்போம், அதனால இவங்க வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளம் இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து பருவகாலம் மாறினதால எல்லா இடத்துலையும் எல்லா காலத்துலையும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மழை பெஞ்சிருக்கு. மணிப்பூர்ல வெள்ளம் வந்தது காரணம் அதான். சொல்ல போனால் கிட்டத்தட்ட மே 4ல இருந்து கிட்டத்தட்ட மே 28 வரையும் அக்னி நட்சத்திரம்னு சொன்னாங்க. அக்னி நட்சத்திரம் எந்தெந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்றதே தெரியல. சரி, 25வது தீர்மானம், எங்கு tamil எங்கும் tamil எதிலும் tamil என அழகிய tamil பெயர்களை சூட்டுவோம். எங்கும் தமிழ்னு சொல்லி பேர் சூட்டுவோமா? எதிலும் tamil என அழகிய tamil பெயர்களை சூட்டுவோம். ஸ்டாலின் அப்படின்றது tamil பெயரா?
அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஸோ அதனால் இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா 26வது பாயிண்ட், அதாவது அதிமுக ஆட்சியின் அவலமான பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகளுக்கு வழங்கப்பட்ட தண்டனை தீர்ப்புக்கு வரவேற்பு. சொல்ல மறந்துட்டேங்க, ஆக்சுவலாக ஞானசேகரன் அளவுக்கு ஞானசேகரன் இருக்கால, ஸோ அந்த பையனில் அந்த பேட் பாய்க்கு கிட்டத்தட்ட இப்போதைக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. எனக்கு இருக்கிற ஒரே ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, இதே ஒரு ஏழையோ சராசரி மனுஷனோ அந்த இடத்துக்கு போய் நிற்கிறான் அப்படின்னா அந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, உடனே இந்த வழக்கு உடனே போய் பெற்றவங்கள்ட்ட போயிட்டு திரும்பி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணதா இருக்கும். கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் கோர்ட்டில் வந்து ஜட்ஜு வந்து தீர்ப்பு கொடுத்ததா இருக்கும். தீர்ப்பு வழங்கப்பட்டது, ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது அப்படின்றது உடனே இருக்கும். இவ்வளோ பெரிய லென்த்தாக ஈத்திட்டு போக வேண்டிய அவசியம் என்ன? யார் அந்த சார் அப்படின்ற ஒரு கேள்வி தெரிஞ்சிருக்கும். பதில் தெரிஞ்சு கடைசியில் அந்த பதில் ஒருவேளை இல்லாமல் அது வெளியே தெரியாமல் எல்லாம் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஒரு சின்ன ஒரு ரேப், இதை வந்து மற்ற மக்களுக்கு என்ன நடந்திருக்கும்? அதாவது ஒரு சராசரி மனுஷனா வேற ஒருத்தன் போய் தப்பு பண்ணியிருந்தானா, ஒரு அரசியல்வாதியா அதை ஒரு அரசியல் கட்சியில ஈடுபாடு அந்த இணைஞ்சிருக்கிற ஒரு ஆளா இருக்கிறதால தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இந்த 6 மாசம் டிஸ்டன்ஸ். ஸோ இதை பார்க்கும் போதே எனக்கு இதுல எங்க சமூக நீதி, சமூகத்துல எல்லாருக்கும் ஒரே நீதி தானே, அதான சமூக நீதி, அதான். ஸோ இதுல வந்து பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகளுக்கு வழங்கப்பட்ட தண்டனைக்கு தீர்ப்புக்கு, அந்த தீர்ப்புக்கு வரவேற்புன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுவும் தீர்மானம் கிடையாது. 27வது, வஞ்சக பாஜகவையும் துரோக அதிமுகவையும் விரட்டி அடித்து 2026இல் கழக ஆட்சி தொடர களப்பணியை தொடங்குவோம். இது தீர்மானம். ஸோ 5, ஏன் கணக்குப்படி 5 தீர்மானம் தான். ஸோ 5 முடிவு எடுத்திருக்காங்க. 5 முடிவுக்கு அப்புறம் 22 தீர்மானம்ன்ற பேரில் 22 விஷயத்தை கன்வே பண்ணியிருக்காங்க மக்கள்கிட்ட. ஸோ இதில் தீர்மானம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 தான். ஸோ அதனால் நம்ம ஒரு விஷயத்த பேசுறதுக்கு முன்னாடி மக்கள்கிட்ட இது இப்படி தான் அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அதனால் நான் வந்து dmkவை குறை சொல்கிறதா நீங்கள் நினைக்க தேவையில்ல. ஸோ இதில் விஷயம் என்ன அப்படின்னா, சொல்ல போகிற விஷயம் எதை பற்றி நான் சொல்ல போகிறேன், நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்றது, நம்ம வந்து ஒரு தலைவர்களை தேர்ந்தெடுத்து நம்ம ஒரு பொறுப்பில் உட்கார வச்சுருக்கோம். சிஎம்ஐ மட்டும் மென்ஷன் பண்ணல, மொத்த எல்லாரையும் தான். ஸோ அந்த இடத்துல இருக்கிற எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்காங்க. கடைசியில் இதெல்லாம் இப்படி சொல்லுவாங்க, பண்ணுவாங்க, போவாங்க. உங்கள் ஊரில் என்ன நடந்துட்டு இருக்குன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் நாம் எல்லாம் படித்த சமூகம் அப்படின்றத ஞாபகம் வச்சு 2026 தேர்தலை களத்தில் சந்திப்போம். பார்க்கலாம். மறுபடியும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.